அனைவருக்கும் வணக்கம். ஒரு சின்ன அப்டேட்டுங்க. இதை கேட்ட உடனே எனக்கே ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. சரி, அதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு வந்துட்டேன். அமலாக்கத்துறை டாஸ்மார்க் வழக்கில் இன்னைக்கு எதிர்மனு அப்படிங்கிறத தாக்கல் பண்ண தயாராகிட்டு இருந்தாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மனு தாக்கல், எதிர்மனு தாக்கல் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கு தயாராகிட்டு இருந்தது. இந்த டைம்ல இந்த டாஸ்மார்க் வழக்கை வந்து விசாரிச்சுட்டு இருந்த நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் அப்புறம் எஸ் செந்தில்குமார் அப்படிங்கிற ரெண்டு நீதிபதிகளும் இந்த விசாரணை தொடங்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாங்க இந்த வழக்கிலேருந்து விலகிக்கிறோம் அப்படிங்கிற அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. எந்த காரணமும் சொல்லலை, என்ன காரணத்துக்காக இந்த டாஸ்மாக் வழக்கிலேருந்து நாங்கள் விலகுறோம் அப்படின்னு எந்த காரணமும் சொல்லலை. ஸோ இது சம்பந்தமா நாங்கள் தலைமை நீதிபதிக்கு கடிதம் அப்படிங்கிறத அனுப்பியிருக்கோம். ஸோ இந்த வழக்கை இனிமே வேற அமர்வு விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு நீதிபதிகளும் இப்போ இந்த டாஸ்மாக் வழக்கிலிருந்து விலகியிருக்காங்க. கேட்ட உடனே பெரிய ஷாக்கு. தமிழ்நாட்டில் இந்த டாஸ்மாக் வழக்கு எவ்வளவு பெரிய வழக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இதுல வழக்கு தொடங்கி இன்னும் ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள இரண்டு நீதிபதிகள் இந்த வழக்கை நாங்கள் விசாரிக்கல, விலகிக்கிறோம் அப்படின்னு வெளியில போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த வழக்குல இன்னும் பூதாகரமான விஷயங்கள் என்னென்ன இருக்கு, என்ன காரணம், அரசியல் அழுத்தமா இல்ல ஸ்டேட் கவர்மெண்டோட அழுத்தமா இல்ல இடியோட அழுத்தமா சென்ட்ரல் கவர்மெண்டோட அழுத்தமா அப்படின்னு பல கேள்விகள் இந்த விஷயம் வெளியானதுக்கு அப்புறம் மனசுக்குள்ள வந்துகிட்டே இருந்தது. என்னப்பா இவ்வளவு பெரிய கேஸ்ல, அதுவும் ஒரு வழக்கு வந்து ரொம்ப நாளா இழுத்துட்டு இருக்கு, ஒரு வருஷமா நடக்குது, ரெண்டு வருஷமா நடக்குது, ரொம்ப நீதிபதிகளுக்கு அழுத்தம் அதிகமாகுது அப்படின்னா சில நேரங்கள்ல நீதிபதிகள் இதை இதை மாதிரி விலகுவாங்க. பட் இந்த வழக்கு தொடங்கி ஒரு வாரம் கூட ஆகல. ஸோ என்ன நடந்தது, இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு புதுசா பாக்குறவங்களுக்காக முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டா சொல்லிடுறேன். இடி வந்து ரைடு அப்படிங்கிறது தமிழ்நாடு டாஸ்மார்க் சம்பந்தமா மதுபான ஆலைகள், டாஸ்மார்க்கோட தலைமை அலுவலகம் எல்லாத்துலேயும் மார்ச் ஆறாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் அந்த இடி ரைடு அப்படிங்கிறது நடந்தது. ஸோ அதில் தான் தமிழ்நாட்டில் டாஸ்மார்க் துறையில் வந்து பெரிய அளவில் ஸ்கேம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் பேசப்பட்டது. ஸோ இதுக்கு இடி ரைடு நடத்துறாங்க அப்படின்னா தமிழ்நாடும் டாஸ்மார்க் துறையும் சும்மா இருப்பாங்களா? உடனே உயர்நீதிமன்றம் போனாங்க. போயிட்டு ஒரு பெட்டிஷன் அப்படிங்கிறத போடுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா மூணு விஷயங்கள் சொல்றாங்க. இடி வந்து மாநில அரசுகிட்ட அனுமதி வாங்காம அவங்க இஷ்டத்துக்கு உள்ள வந்து அவங்களுடைய ரைடு அப்படிங்கிறத தொடங்கிட்டாங்க. இது வந்து கூட்டாட்சி முறைக்கு வந்து ரொம்ப எதிராக இருக்கு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் குற்றச்சாட்டு. ரெண்டாவதா நீதிமன்றத்தில் என்ன ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க அப்படின்னா, இடி இந்த ரைடு நடத்துனாங்களே ஒரு இருபத்தஞ்சு இடத்துக்கு மேல மூணு நாள் இரவு பகல் பா பாராம முழுசா நடந்தது. அந்த ரைடே சட்ட விரோதமானது, அதுல எடுத்து எந்த டாக்குமெண்ட்டையும் அவங்க எல்லாத்தையும் ரிட்டர்ன் பண்ணணும், இந்த ரைடே செல்லாது, சட்ட விரோதமானது அப்படின்னு நீதிமன்றம் அறிவிக்கணும் அப்படின்னு ரெண்டாவது பாயிண்ட தமிழ்நாடு அரசும் டாஸ்மாக் துறை சார்பில் இருந்தும் நீதிமன்றத்தில் சொல்றாங்க. மூணாவது பாயிண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, டாஸ்மாக் துறையில உயர் அதிகாரிகள் இருப்பாங்கல்ல, எம்டி, அதாவது இருக்கக்கூடிய டாஸ்மார்க் துறையில எது எது எங்க போகுது எல்லாத்தையும் முடிவு பண்ணக்கூடிய அதிகாரி அப்படின்னா யாரும் கேள்விப்படாத பேர் அப்படின்னா விசாகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர். இவர் தான் இங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அதிகாரி லெவல்ல இருந்து ஐஏஎஸ் கிரேட்ல இருக்கக்கூடிய நபர். ஸோ அவர் தான் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணக்கூடியவர். ஸோ அவரை அதுக்கப்புறம் ஜெனரல் மேனேஜர் லெவல் லெவல்ல இருக்கக்கூடிய சங்கீதா அப்படிங்கிற அதிகாரிகள், இன்னும் சில அதிகாரிகள், இவங்களெல்லாம் வந்து இடி வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி துன்புறுத்தி ஒரு ரெண்டு மூணு நாள் அவங்க கஸ்டடிக்குள்ளேயே வச்சு ரொம்ப கஷ்டப்படுத்தினாங்க. ரொம்ப அதிகாரிகள்னு கூட பார்க்காம அவங்கள துன்புறுத்தினாங்க. ஸோ அதுக்கும் இடி மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு பாயிண்டை தமிழ்நாடு தரப்புல இருந்து நீதிமன்றத்தில் வச்சாங்க. நீதி அப்போ அந்த அமர்வுல யார் யார் இருந்தாங்க அப்படின்னா இந்த எம் எஸ் ரமேஷ் அப்புறம் எஸ் செந்தில்குமார், இந்த ரெண்டு நீதிபதிகள் தான் அந்த அமர்வுல இருந்தாங்க. அவங்க தான் தமிழ்நாடு அரசும் டாஸ்மார்க்கும் சொன்ன அந்த விஷயத்தை எல்லாமே கேட்டாங்க. கேட்டுட்டு அவங்க ஈடிக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதை மாதிரி உங்க மேல தமிழ்நாடு அரசு சைட்லேருந்து இவ்வளவு குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிறது வருது, நீங்க உள்ள ரைடு போனீங்கல்ல, ஸோ அதை சிசிடிவி எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கீங்களா, நீங்க போய் என்ன எடுத்தீங்க, என்ன டாக்குமெண்ட் எடுத்தீங்க, என்னென்ன உங்களுக்கு கிடைச்சது அப்படிங்கிறதெல்லாம் சிசிடிவியா எடுத்திருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம். அடுத்து என்ன அப்படின்னா, உங்க மேல இவ்வளவு குற்றச்சாட்டு இருக்குல்ல, இதுக்கெல்லாம் நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? இப்போ தமிழ்நாடு அரசும் டாஸ்மார்க்கும் உங்க மேல குற்றச்சாட்டு வச்சு உயர்நீதிமன்றத்துல இந்த மாதிரி கேஸ் போட்டாங்க, இடி இதுக்கு என்ன பதில் சொல்ல போகுது, எதிர்மனு மனு என்ன தாக்கல் பண்ண போகுது அப்படிங்கிறத எங்களுக்கு சொல்லுங்க. அந்த எதிர்மனுவை இன்னைக்கு மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க உயர்நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரண்டு நீதிபதிகளும் ஈடிக்கு உத்தரவு அப்படிங்கிறத போட்டிருந்தாங்க. மேல இன்னொரு உத்தரவு என்ன சேர்த்து போட்டிருந்தாங்க அப்படின்னா, நீங்க இந்த எதிர்மனு தாக்கல் பண்ற வரைக்கும் அது வரைக்கும் மட்டும் நீங்க வந்து இது சம்பந்தமா அடுத்த எந்த ஸ்டெப்பும் எடுக்கக்கூடாது, இன்னொரு ரைடு போய் நடத்துறது, இன்னொருத்தவங்க வீட்டுல போயிட்டு ரைடு பண்றது, அதை மாதிரி இடி எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது. ஸோ இன்னைக்கு வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி அந்த எதிர்மனு தாக்கல் பண்ணணும் அப்படின்னு இந்த இன்னைக்கு விலகுனாங்கல்ல இதே ரெண்டு நீதிபதிகள் தான் போன அமர்வுல சொல்லியிருந்தாங்க. பட் இன்னைக்கு இடி தரப்புல இருந்து சொல்லியிருப்பாங்க, சொல்ல எல்லாமே தயாராகிருப்பாங்கல்ல, எதிர்மனு தாக்கல் பண்ண நாங்க எப்படி வந்தோம், என்ன காரணத்துக்காக வந்தோம், எங்களுக்கு என்ன ஆதாரம் கிடைச்சது, எந்த அடிப்படையில நாங்க இருபத்தஞ்சு இடத்துல மூணு நாள் நைட்டு பகல் பார்க்காம தூக்கம் இல்லாம இந்த ரைடு நடத்துறோம், எல்லாத்துக்குமான பதில் ஈடி கிட்ட இருக்கும்ல. ஏன்னா எந்த ஒரு பேஸும் இல்லாம சும்மா இடி வந்து சம்பந்தமே இல்லாத ஒரு இடத்த வந்து ஒரு டீமை கொண்டு வந்து ரைடு அப்படிங்கிறத நடத்த மாட்டாங்க. அவங்களுக்கு சோர்ஸ் இருந்து இந்த இடத்தை இவ்வளவு ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சாதான் வந்திருப்பாங்க. ஸோ அந்த ஆதாரத்தெல்லாம் இன்னைக்கு இடி வந்து கண்டிப்பா நீதிமன்றத்துல அந்த அமர்வு முன்னாடி சப்மிட் அப்படிங்கிறத பண்ணியிருப்பாங்க. இவங்களுடைய எதிர்மனு தாக்கல் அப்படிங்கிறது, இவங்களுடைய வாதம் அப்படிங்கிறது இடி தரப்புல இருந்து என்னவா வேணாலும் இருந்திருக்கலாம், நாம எதிர்பார்க்கறதை விட பெருசா கூட இருந்திருக்கலாம். நாங்க எதுக்காக வந்தோம் என்ன அப்படிங்கிற விஷயத்த இடி வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருந்திருக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இடி எல்லாத்துக்கும் தயாராகியிருந்த இந்த நேரத்துல இந்த ரெண்டு நீதிபதிகளும் விலகியிருக்க விஷயம் அப்படிங்கிறது உண்மையாலுமே எனக்கு கேட்கறதுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. ஏன்னா நாம நீதித்துறையை தான் பெருசா நம்புறோம், பட் அதுல கூட இதை மாதிரி ஒரு முக்கியமான கேஸ் அப்படின்னா நீதிபதிகளுக்கே அழுத்தம் கொடுக்கப்படுதோ அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகம்.
நம்ம இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தோம், டெல்லியில் யஷ்வந்த் வர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய டெல்லி ஹைகோர்ட்டோட நீதிபதி அவருடைய வீட்டில இருந்து நூறு கோடி ரூபா அவர் வீடு வந்து பிடிச்சிட்டு எரிஞ்சிடுச்சு ஹோலி பண்டிகை இன்னைக்கு. ஸோ அப்போ தீயணைப்பு துறை துறையினர் அங்கே போயிட்டு அதை அணைக்கிறப்போ உள்ள பணம் இருந்து வெளியில தெரிய வந்தது அப்படின்னு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பேசியிருந்தோம். அப்படிங்கிறப்போ ஒரு நீதிபதியே இப்போ அவர் மேலே நிறைய குற்றச்சாட்டு வருது, சில வழக்குகளில் வந்து பணம் வாங்கிட்டு அவர் வந்து நீதி கொடுத்துருக்கார் அப்போனா அது நீதி கிடையாது, அவருடைய தனிப்பட்ட ஏதோ ஒரு உத்தரவை கொடுத்துருக்கார் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அதை நம்ம பணம் வாங்கிட்டு கொடுக்கப்படுது அப்படின்னா அதை நம்ம நீதினு சொல்ல முடியாது இல்லை. ஸோ அதை மாதிரி யஷ்வந்த் வர்மா மேலே பல குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கு. அந்த தீ அவர் வீட்டை பிடிச்சிட்டு எரிஞ்சது இல்லை, அதுல எரிஞ்ச பணம் மட்டுமே பதினஞ்சு கோடி ரூபாய் எரிஞ்சே போயிருக்கு. எரிஞ்சு பணம் பதினஞ்சு கோடிங்க எரிஞ்சு சாம்பலா போயிருக்கான். ஸோ இது அது இல்லாம அதுக்கப்புறம் அந்த தீயணைப்பு துறையினர் அதை அணைச்சி எடுத்து போலீஸ்ட கம்ப்ளைண்ட் போய் தான் நூறு கோடி ரூபாய்க்கு மேல சட்டவிரோதமா ஒரு பணம் வீட்டில் வச்சிருந்திருக்காரு அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. ஸோ அவரும் டெல்லி ஹைகோர்ட்டோட நீதிபதி தான். ஸோ அவருக்கு அதை சுத்தி ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்குல்ல, ஏதோ சட்டவிரோதமா அந்த நீதிபதியை சுத்தி ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்குல்ல. ஸோ அது என்ன அப்படின்னு விசாரணை போகும், நமக்கு தெரிய வரும். ஸோ அதே மாதிரி இங்க பாக்குறப்போ இந்த நீதிபதிகள் இப்ப விலகி இருக்காங்க அப்படிங்கிறது ஏதோ சம்திங் நடக்குது. ஏன்னா இது வரைக்கும் நிறைய இடி ரைடு வந்து நிறைய அமைச்சர்கள், நிறைய எம்பி அவங்களுடைய வீட்டில் நடந்து அவங்களுக்கு தொடர்புடைய இடங்கள்ல நடந்து நம்ம பார்த்துருக்கோம். பட் டாஸ்மார்க் மாதிரி இவ்வளவு வந்து ஒரு பெரிய மார்ஜினில் ஒரு ஸ்கேம் அப்படிங்கிறத நம்ம வந்து டூ ஜிக்கு அப்புறம் இப்போதான் கேள்விப்பட்டோம். அதுவும் ஆதாரபூர்வமாக இருக்குது, சிஸ்டமேட்டிக்காக இந்த ஸ்கேமே சிஸ்டமேட்டிக்காக தான் நடந்திருக்கு. ரொம்ப ஈஸியாக எல்லாரும் மாட்டிடுவாங்க. திமுகவில் தலைமை குடும்பம் வரைக்கும் இந்த இது போகும், இந்த லிங்க் அப்படிங்கிறது போகும் அப்படின்னு பேசிட்டு இருந்த டைமில் இந்த நீதிபதிகளோட விலகல் அப்படிங்கிறது என்ன காரணம் என்ன அப்படின்னு தெரியல. ஒருவேளை உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல, என்னப்பா இந்த காரணத்துக்காக தான்ப்பா விலகி இருப்பாங்க, நான் இதுக்கு முன்னாடி சில கேஸ்ல வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கேன், எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்க பார்க்கக்கூடியவங்க கூட சில பேர் வந்து வழக்கறிஞராக இருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, ஒரு நீதிபதி ஒரு வழக்குல வந்து ஒரே வாரம் தான் கேஸ் ஸ்டார்ட் ஆகி ஒரு வாரம் கூட ஆகல, ஒரே வாரத்தில் முதல்ல அமர்வுல இதை மாதிரி இடிக்கு ஒரு உத்தரவு போடுறாங்க, அடுத்த அமர்வுல நாங்கள் இந்த கேஸ்லேருந்து விலகுறோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா என்ன காரணமா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த தயவு செஞ்சு வந்து சொல்லுங்க. ஏன்னா அந்த நீதிபதிகள் நாங்கள் இந்த காரணத்துக்காக தான் விலகுறோம் அப்படின்னு சொல்லல. ஒருவேளை சொன்னா கூட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தனிப்பட்ட காரணத்துக்காக விலகுறோம் அப்படின்னு தான் பொதுவாக சொல்லுவாங்க. தனிப்பட்ட காரணத்துக்காக ஒரு நீதிபதி விலகினா கூட சரி, ஏதோ தனிப்பட்ட காரணம் இருக்கு, வீட்டில் இஷ்யூ இருக்கு, மென்டல் ஹெல்த்தை வந்து நம்ம சரியா இந்த கேஸ்ல ஃபோக்கஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லலாம். பட் ரெண்டு நீதிபதிகளும் ஒரே மாதிரி நாங்கள் சொல்லி வச்ச மாதிரி இந்த கேஸ்லேருந்து விலகுறோம் அப்படின்னா சம்திங் is wrong, ஏதோ நடந்திருக்கு, அதை யார் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ அதுக்கான பதில் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக தேடிக்கிட்டே இருப்போம், விட்டுற போகிறது கிடையாது. கண்டிப்பாக என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து தேடிக்கிட்டே இருப்போம். இந்த டாஸ்மார்க் வழக்கில் இன்னும் என்னென்ன விஷயங்கள் உள்ளே இருக்குது அப்படிங்கிறத முடிஞ்ச அளவுக்கு தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி நான் உங்ககிட்ட கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுவேன். ஸோ தொடர்ச்சியாக இதை மாதிரி விஷயங்களை தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள், தமிழ்நாடு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக மக்களுக்கு எதிராக எங்கெங்கே எந்த விஷயங்கள் நடக்குதோ அதெல்லாம் நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன், உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான், Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு லைக்கோ இல்லை கமெண்ட்ஸோ உங்களால் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் தான் என்னுடைய பூஸ்ட்டு. ஸோ நன்றி.